வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்லீவ் வந்து ஷோல்டரில் ஏறிடுது, அது எப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஸ்லீவ் ஷோல்டரில் ஏறிடுது அப்படின்னா என்ன, அந்த மாதிரி என்ன பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்திருக்கு, அது ஏன் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ஷோல்டரில் ஏறிடுது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து இது கரெக்டான ப்ளவுஸ் தான். இந்த இடத்துல இப்படி தைக்கிறது வர்றதுக்கு பதிலாக இது என்ன ஆயிடுதுன்னா, இங்கே வச்சுருவோம். அதாவது இந்த ஷோல்டர் அளவு கம்மியாக வச்சுருவோம், இங்கிருந்து இப்படி தைச்சிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்டாக தான் அளவு இருக்கும். ஓகேங்களா? இந்த கர்வ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா கம்மியாக வரும். இது இங்கிட்டு நம்ம நெக்கில் வந்து இந்த பக்கம் கொண்டு வந்திருப்போம். அதாவது நெக் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷோல்டர் இந்த அளவு கரெக்டாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா இந்த சைடு நெக் வித்தில் வந்து நம்ம குறைச்சிருப்போம். அப்போ இந்த இடம் வந்து இந்த மாதிரி போயிருக்கும். நம்ம போட்டோம்னா என்ன ஆகும், இந்த ஷோல்டருக்கு பத்தாதனால இந்த ஸ்லீவுக்குள்ளே நம்மளுடைய ஷோல்டர் பாயிண்ட் வந்து உள்ளே போகும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து இதில் எப்படி நமக்கு வந்து நெக் இதுதான் ஷோல்டரோட பாயிண்ட் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஷோல்டர் பாயிண்ட் அங்கே இருக்குது, ஷோல்டரோட பாயிண்ட்டு இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இது என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம் ஹோல் உள்ளே போயிடுச்சு. அதாவது நம்ம இங்கே ஷோல்டர் அளவு நம்ம கம்மியாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இது பார்த்தோம்னா இங்கே 3 இன்ச்சு அதில் நமக்கு எவ்வளோ இருக்கோ ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்கோ அதுதான் நம்ம இங்கே வச்சுருப்போம். அப்போ நம்ம என்ன தப்பு பண்ணியிருப்போம்னா, இந்த கழுத்துக்கிட்ட நெக் வித்து தப்பு பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இந்த ஷோல்டர் உள்ளே போகிற பிரச்சனை, அதாவது ஷோல்டர் லூஸ்க்கு ஆப்போசிட் பிரச்சனை இந்த இடத்துல இது உள்ளே போகுது அப்படின்னா இதுக்கு காரணம் ஒரு 3 ரீசன் இருக்கும். அது என்னென்ன ரீசன் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னா, இந்த நெக் வித்து பார்த்திங்கன்னா இங்கே தள்ளி வந்திருக்கணும். ஓகேங்களா? இன்னும் ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம தள்ளி இருந்தோம் அப்படின்னா இந்த இடம் நகர்ந்து வந்திருக்கும், உங்களுக்கு கரெக்டாக அளவு வந்திருக்கும். இப்போ 3 ரீசன் என்னென்ன ரீசன்னால் நமக்கு இந்த பிரச்சனை வருது, நீங்கள் 3 ரீசன் வச்சு தான் நம்ம ஷோல்டர் அளவு வந்து மெயின் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஷோல்டருடைய வித்து எவ்வளோங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறீங்கனாலும் அவங்களுடைய ஷோல்டரோட வித்து அவங்க சில பேர்த்துக்கு ப்ராடாக இருக்கும் ஷோல்டர், சில பேர்த்துக்கு ஷார்ட்டாக இருக்கும். அப்போ அதை பொறுத்து நம்ம வந்து ஒல்லியாக இருந்தாலும் சில பேர்த்துக்கு ப்ராடாக இருக்கும் ஷோல்டர். ஸோ அவங்களுடைய ஷோல்டர் அளவு நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு நெக்கோடைய வித்து. ஓகேங்களா? நெக் வித் பார்த்துக்கணும். நெக் வித் வந்து இதை பொறுத்தும் நமக்கு அந்த ஷோல்டர் ப்ராப்ளம் வரும். நெக் வித் வந்து சில பேர்த்துக்கு 2.5 வைப்போம், சில பேர்த்துக்கு 2.75 வைப்போம், இன்னும் சில பேர் 3, 3.25. ஓகேங்களா? இந்த நெக் வித்து 3.25 3.5 வரைக்குமே நம்ம வந்து வைக்கலாம். ஓகேங்களா? அவங்களுடைய அவங்களுடைய ஷோல்டர் அளவும் பொறுத்தும் இந்த நெக் டெப்த்தை பொறுத்தும் நம்ம வந்து இது மாறுபடும். ஓகேங்களா? இந்த அளவு எதை பொறுத்து மாறுபடும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா neck depth front side back side நீங்கள் வைக்கக்கூடிய ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நீங்கள் வைக்கக்கூடிய டெப்த் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டெப்த்து இது ஃப்ரண்ட் சைடு. ஓகேங்களா? இப்போ இந்த டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலருக்கு ஒவ்வொரு சிலருக்கும் மாறுபடும். ஓகேங்களா? நல்லா டெப்த்து அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இதில் வந்து இந்த நெக்குனுடைய வித்து கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம இதுக்கும் இது நெக் டெப்த்து, நெக் வித்து, இந்த ஷோல்டர் அளவு, இது மூணையும் கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த நெக் வித்தையும் இந்த அளவையும் ஷோல்டருடைய அளவையும் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கட்டிங் போடுறீங்க அப்படின்னா எப்படி போடுவீங்க? எப்படி போடுவீங்க? அதாவது ஃபோல்டிங் பாயிண்ட், இதை ஃபோல்டிங், இதில் நம்ம நெக் என்ன பண்ணுவோம், நெக் வித்து எடுப்போம். ஓகேங்களா? நெக் வித்து இந்த இடத்துல எடுப்போம், ஒரு 2.5 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு நம்ம வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, 3 இன்ச்சு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 3 இன்ச், 2.5 கொடுத்துருந்தாங்கன்னா 2.5 இல்லை அப்படி வச்சுக்குவோம் இல்லைங்களா? இந்த அளவு இதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ வருதோ அதை பொறுத்து நம்ம அளவு ப்ளவுஸ் பொறுத்து இங்கே வச்சுக்கிறோம். ஸோ இந்த அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு 5.5 வரும். ஆனால் இதே அளவு வந்து நம்ம எல்லாத்துக்கும் வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாதுன்னா அவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஓரளவுக்கு லீனாக இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, லீனாக தானே இருக்காங்க, நமக்கு இது 5.5 அவங்களுக்கு அதிகம் அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக கிடையாது. லீனாக இருப்பாங்க, அவங்க மேக்ஸிமம் பார்த்தா கொஞ்சம் மேலால் கழுத்து போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து போன் வந்து வெளியில் விசிபிளாக தெரியுங்கிறனால அவங்க வந்து கழுத்தை வந்து மேலாலே திருப்பிக்குவாங்க. ஓகேங்களா? இது ஒரு 6 இன்ச்சோ 6.5 இன்ச்சோ இவ்வளோ தான் வந்து கழுத்தினுடைய பேக் நெக்கினுடைய இறக்கம் வந்து வரும். ஸோ இவ்வளோ தான் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு 5.5 வச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. அவங்களுக்கு 5.5 வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பத்தாது. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த 5.5ங்கிறத 6ஆக கொண்டு வரணும் அவங்களுக்கு. ஓகேங்களா? லீனாக தான் இருக்காங்க. லீனாக இருக்கும்போதுக்கும் அவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு வித்து அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஷோல்ட்ரு வந்து அவங்களுக்கு 15ஓ 16ஓ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க லீனாக இருக்காங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 5.5 போதும் கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க நெக் டெப்த்து மேக்ஸிமம் பார்த்தா கம்மியாக போடுவாங்க. ஸோ கம்மியாக போடுறவங்க எல்லாத்துக்குமே, அவங்க லீனாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பாடியாக இருந்தாலும் சரி, அவங்க கம்மியாக போடுறாங்கன்னாவே கம்பல்சரி நம்ம ஷோல்டர் அளவை அதிகப்படுத்தணும். இல்லைங்க எனக்கு அளவு ப்ளவுஸில் ஷோல்டர் அளவு இவ்வளோ தான் இருக்குது, இதில் ஒரு 3 இன்ச்சு தான் இருக்குது, நான் இதுக்கு மேலே எப்படிங்க 3.5 ஏற்றுறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் இதை வந்து 2.5ங்க ஒரு 2.75 அந்த மாதிரி கொண்டு வந்துக்குங்க. ஓகேங்களா?
இப்போ ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு கம்மியாக இருக்குது. அதாவது இந்த அளவு வந்து அவங்களதுல இருக்கிற அளவு தான் வச்சோம். அப்போது எனக்கு உள்ளே தள்ளிட்டு போகுது அப்படின்னா இந்த இடத்துக்கு ஒரு கால் இன்ச்சு மட்டும் ஒரு டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு வேளை இது 2.25 வச்சுருக்கலாம். நீங்கள் 2.25 வச்சுருந்தா 2.5 மாற்றிக்கிங்க. இல்லை 2.5 வச்சுருக்கீங்கன்னா 2.75 மாற்றிக்கிங்க. இதுக்குள்ளே தான் நீங்கள் மேக்ஸிமம் வச்சுருப்பீங்க. சரிங்களா? இப்போ பாடியாக இருக்கிறாங்கன்னா 2.75 வச்சுருந்தீங்கன்னா 3ஆக மாற்றிக்கிங்க. உடம்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க நெக் டெப்த்து கம்மியாக தான் போடுறாங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் இதில் கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும். ஏன்னா இங்கே வந்து நம்ம இதை வந்து அகலம் கட் பண்ண கட் பண்ண என்ன ஆகும்னா இது நல்லா நமக்கு அந்த துணி வந்து இப்படி விரிவடைஞ்சு கொடுக்கும். ஓகேங்களா? இந்த பார்ட் என்ன ஆகும்னா நமக்கு இப்படி விரிவடைஞ்சு கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் அளவு சரியாக போயிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த ஷோல்டர் அளவு உள்ளே இழுத்துட்டு வருது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒன்று ஷோல்டர் அளவை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். 6 5.5க்கு பதிலாக 6, இந்த மாதிரி 6க்கு பதிலாக 6.5னு ஒரு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ எவ்வளோ தூரம் நமக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து அது அந்த அளவு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் நெக்குனுடைய இதை வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு மட்டும் நீங்கள் என்ன கட் பண்ணீங்களோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷோல்டரோட அளவு நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. கால் இன்ச்சுக்கும் அந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச்சு 1 இன்ச்சுக்கு பார்த்தா நகரும் உங்கள். ஓகேங்களா? இந்த டெப்த்தை பொறுத்து தான் இந்த இடத்துல நகர்றது இருக்கும். ஓகேங்களா? இது எவ்வளோ தூரம் நீங்கள் ஆழமாக எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த சைடு வந்து உங்களுக்கு விரிவடைஞ்சு கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அது கரெக்டாக உட்காரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்லீவ் ஏன் வந்து ஸ்லீவ் ஷோல்டரில் ஏறுது அப்படிங்கிற ரீசன் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டிங்களா? ஸோ என்ன ரீசனு, நமக்கு நம்ம தேவையான அளவு ஷோல்டரோட அளவு என்னங்கிறது நம்ம பார்க்காம நெக்கு வித்து வந்து கரெக்டாக வைக்காத காரணமும் நெக்கு டெப்த்து வந்து கரெக்டாக இல்லாத காரணத்தினாலும், அதாவது நெக் டெப்த் என்னங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம கஸ்டமருடைய டெசிஷன், நெக் டெப்த் எவ்வளோ வருங்கிறது. ஸோ நம்ம கன்சிடர் பண்ணுறது அவங்களுடைய ஷோல்டர் அவங்களுடைய அளவு. ஸோ நம்ம வைக்கக்கூடியது நெக் வித்தும் இந்த ஷோல்டருக்கு சைடில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு நம்ம தான் வந்து டிசைட் பண்ண போகிறோம். ஷோல்டர் அளவு மேக்ஸிமம் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு. ஸோ அப்போ நெக்கு வித்து நம்ம அந்த இடத்துல ரொம்ப கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் this channel.